வணக்கம் நண்பர்களே. போன வீடியோனுடைய தொடர்ச்சியா இந்த வீடியோல Indigo விமானம் சர்வீசஸ் அதை பத்திய பல அதிர்ச்சிகரமான தகவல்களை இதுல பார்க்கலாம். போன வீடியோல பயணிகள் மிகப்பெரிய அவஸ்தைக்கு உள்ளானாங்க. ரொம்ப தொந்தரவு பாவம் அவங்களுக்குலாம். இப்போ ஓரளவுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வருதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் முழுமையாக சரியாக. இதுக்கு நடுவுல பலவிதமான தகவல்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். டிசம்பர் நாலாம் தேதி ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அந்த டயத்துல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான பலவிதமான புரிந்துணர்வுகள், ஒப்பந்தங்கள், அதை தவிர பல முன்னெடுப்புகள், உலகளாவிய புவிசார் அரசியல் நிகழ்வுகள், நிகழப்போகும் நிகழ்ச்சிகள், அதற்கான நடவடிக்கைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் எந்தெந்த மாதிரி முனைப்போட செய்யணும், இதெல்லாம் பேசப்பட்டது. ஏதோ சும்மா வந்துட்டு போனாரு அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு பக்கம். இதே இந்த நேரத்துல வெளிநாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய எரிச்சலை உண்டாக்கி இருக்கு. இதை எப்படியாவது மடைமாற்றணும். புட்டினுடைய வருகைக்கு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடாது, அது ஒரு முக்கியமான இது. மக்களிடையே அது மாதிரி ஒண்ணு பார்த்துக்கணும். அதுக்கு என்ன செய்யறது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அடுத்ததா டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பாராளுமன்றம் அமர்வு இருக்கு. அதுல பலவிதமான விவாதங்கள் எல்லாம் நடக்கும், விமர்சனங்கள்லாம் இருக்கும். அது ஒரு முக்கியமான பார்வை. இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு நாள் இரண்டு நாள் முன்னாடி தான் the family Sonia Gandhi ராகுல் காந்தியும் துபாய் போயிட்டு வந்தாங்க. அங்க போய் சில நாட்கள் இருந்துட்டு வந்தாங்க. அது வந்து பீகார் எலெக்ஷன்ல ஏற்பட்ட தோல்விக்கு பிறகு அவங்க வெளி சென்ற வெளிநாடு துபாய். அந்த துபாய் அவங்க போகும்போது போன போதே பலவிதமான விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டன. ஏதோ பின்னாடி நடக்க போகுது. ஏன்னா அந்த நேரத்துல துபாயில சிஐஏனுடைய ஏஜென்ட், பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ ஏஜென்ட், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஐஎஸ்ஐ வேற, அப்புறம் சிரியால இருக்கிற ஒரு அமைப்பு வேற. ஐ ஐ அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம். எப்படி இந்தியால ஆர் அண்ட் ஏ டபிள்யூ இருக்கோ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா துருக்கியிலிருந்து சில இன்டெலிஜென்ட் ஆபீசர் வந்திருக்காங்க. சைனாவிலிருந்து கூட ஒன்னு இரண்டு intelligent officer, M S S, ministry of state security, அவங்களும் வந்திருக்காங்க அப்படின்னு. இதை தவிர இன்னும் ரெண்டு பேர் இங்கிலாந்துல இருந்தெல்லாம் கூட வந்திருக்கிறதாக செய்தி வந்தது. அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அங்க வந்து இருக்கும்போது சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் துபாய் செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. எப்போ இவங்க வெளிநாடு சென்று விட்டு திரும்பி வந்தாங்க, சோனியா காந்தியோ இல்ல ராகுல் காந்தியோ இல்ல அவங்க சேர்ந்தோ தனியாவோ ஏதாவது ஒரு வெளிநாடு போயிட்டு வந்தாங்கன்னா இந்தியால ஒரு கண்டிப்பாக ஒரு குழப்பம் நிலவுகிறது அப்படிங்கிறத பார்க்க. பரவலா ஒரு டூல் கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அதன் மூலமா ஏதாவது நடக்கும் அப்படி பலவிதமான டூல் கிட்டு பார்த்தோம். இப்ப சமீபத்துல மிக மிக மோசமாக தோல்வியுற்ற டூல் கிட் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓட்சோரி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆர் அதை கையில எடுத்து பார்த்தோம். எலெக்ஷன் கமிஷனை சாட்டினாங்க. இது ரெண்டுமே பிசுபிசுத்து போய்விட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆகியுமே எஸ்ஐஆர் நடந்த பீகார்ல ஒருத்தர் கூட வந்து என்னுடைய பேர் விடுபட்டுடுச்சுங்க அப்படின்னு காங்கிரஸ் மூலமாகவோ இல்ல தனி நபராகவோ சுப்ரீம் கோர்ட்லயோ வேற எந்த கோர்ட்லயோ சொல்லவே இல்லை. ஆக மொத்தம் நூறு சதவிகிதம் திறமையாக நேர்மையாக நடத்தப்பட்டது. அதுக்கு அத்தாட்சியா எதை சொல்லலாம்னா பெஹன் மாயாவதி, அதே மாதிரி அசாசுதீன் ஓவைசி ஒரு சின்ன குற்றச்சாட்டு கூட வைக்கல எஸ்ஐஆர் பத்தி. அதுக்கு பதிலா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அதெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டது அப்படின்னு. சோ ஆக மொத்தம் அந்த டூல் கிட்டு பிசுபிசுத்து போனதுனால இவங்களுக்கு பயங்கர எரிச்சல், கோவத்துல அடுத்த டூல் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு போயிருக்காங்களோங்கிற சந்தேகம் வலுப்பட்டு இருக்கு. எதனால இதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நல்லா கவனிங்க. இந்த இண்டிகோனுடைய ஃபியாஸ்கோ அப்படின்னா, அதாவது இந்த குழப்பம், ஒரு சங்கடம், மக்களுக்கு ஒரு அவதி ஏற்பட்டது இல்லைங்களா? அன்னைக்கு என்னென்னலாம் ஆயிருக்கு அப்படின்னா, ஏர்கிராப்ட் ரெடியா இருக்கு, அது டேக் ஆஃப் ஆகிறது நம்பர் ஒரு பாயிண்ட். நம் ஏற்கனவே மூணு பாயிண்ட், இப்ப அடுத்ததா நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது பாயிண்டா பைலட்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு, ரெடியா இருக்காங்க, அவங்க வந்து விமானத்தை ஓட்டுறதுக்கு ரெடியா இருக்கு. குரூ மெம்பர்ஸ் வந்தாச்சு, இந்த பணி விடை செய்யறவங்க பணிப்பெண்கள் அவங்க எல்லாரும் வந்தாச்சு, விமான பணிப்பெண்கள் வந்தாச்சு. பேசஞ்சருக்கு கன்ஃபர்ம்டு டிக்கெட் இருக்கு, அவங்களும் விமான நிலையத்துக்கு வந்தாச்சு. லக்கேஜ் எல்லாம் செக் இன் ஆகி அது போயிடுச்சு பெல்ட்ல. ஆனா திடீர்னு எல்லாமே ரெடியா இருக்கு, ஆனா திடீர்னு ஏதோ ஒரு மெக்கானிக்கல் டெக்னிக்கல் கோளாறு, அதனால தாமதம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து, அதுக்கப்புறம் சிஇஓ பீட்டர் எல்பர்ஸனுடைய my apologies to all of you அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து, விமானம் ரத்து செய்யப்பட்ட அறிவிப்பு தெரிவிக்கப்படும். ஆக மொத்தம் வேண்டுமென்றே சடுதியில ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி மக்களை மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாக்கியிருக்காங்க. நல்லா கவனிக்கலாம், மற்ற டூல் கிட் எல்லாத்துலயுமே பொது வெளியில், அதாவது ரோட் சைடு ஸ்ட்ரீட், தெருவில் இறங்கி போராடக்கூடிய விதமான டூல் கிட்டா இருந்தது. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, விமான நிலையத்துக்குள்ள இந்த சோகால்டு இலீட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட ஒரு சலசலப்பை உண்டு பண்ணி அங்க வந்து அதிருப்தியை ஏற்படுத்தி அந்த அதிருப்தியை வந்து அரசாங்கத்தின் மேல திருப்பி விடப்பட்டு என்ன ஆனாலும் சரி இந்த அரசாங்கம் செஞ்சது தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்படியே அதை மடைமாட்டிருக்காங்க. மக்களும் சில இடத்துல எல்லாம் வாக்குவாதங்கள் வந்து அத்துமீறி போய் அந்த ஸ்டாஃப் சில பேரை கைகலப்பெல்லாம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு கோபம் உச்சத்துக்கு கொண்டு போகப்பட்டு மக்களை அவதிக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த கோபத்தை அரசாங்கத்தின் மேல திருப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இது வந்து வேண்டுமென்றே செய்யப்பட்ட அசாதாரண நிகழ்வு, சடுதியில் ஏற்பட்ட நிகழ்வு. சோ இது ஒரு டூல் கிட்டாகத்தான் என்னுடைய பார்வையில படுது. பல செய்திகளை படிச்சதுல இருந்து இந்த மாதிரி படுது எனக்கு. சரி, உடனே சில பேர் சொல்லலாம், சார் நீங்க எல்லாத்தையுமே டூல் கிட் இது வரும் பாருங்க, நீங்க வேணா பாருங்க. நான் வந்து இந்த ஓட்சோரியிலையும் சரி, அதே மாதிரி எஸ்ஐஆர்லயும் சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பின்னாடி அது மாதிரி வந்தது, அது மாதிரி தான் நடந்தது. இப்பவும் இதே மாதிரி நாளைக்கு Enquiry எல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வரப்போகுது. அரசாங்கம் வந்து உடனே உடனே ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. அதுக்கு குறிப்பா எந்த ஆக்ஷனை நம்ம சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவங்க உடனடியாக வந்து இந்த அராஜகமா விமான டிக்கெட்டினுடைய விலையை ஏத்தினாங்கல்ல, நாற்பத்தாறாயிரத்துல இருந்து எண்பத்தாறாயிரம் எண்பத்தி இரண்டாயிரம் வரைக்கும் சனிக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சென்னை டு டெல்லி போற பிளைட்டுக்கு, அதை உடனடியாக கண்டித்து அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இரண்டு முக்கியமான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. ஒண்ணு வந்து என்னன்னா பிரைஸ் கேப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஐநூறு கிலோமீட்டருக்கு உள்ள இருந்ததுன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தான் மேக்சிமம், நீங்க அதுக்கு மேல சார்ஜ் பண்ண முடியாது. அதே மாதிரி ஐநூறுல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர்னா பன்னெண்டாயிரம், ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னா பதினஞ்சாயிரம், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணக்கூடிய தூரம் இருந்ததுன்னா அது பதினெட்டாயிரம். இதுக்கு மேல யாரும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. இதை தவிர இன்னொரு முக்கியமான செய்தி என்ன, இது உடனடியாக அமலுக்கும் வந்து விட்டது, இம்மீடியட்டா சொல்லிட்டாங்க. இதை தவிர இன்னொன்னு என்ன செஞ்சிருக்காங்களா, எந்தெந்த பிளைட்லாம் கேன்சல் ஆயிருக்கோ, எந்தெந்த பேசஞ்சருக்குலாம் இதுவாயிருக்கோ அவங்களுக்கு உடனடியாக ரீஃபண்ட் கொடுக்கணும். ஏன்னா சாதாரணமா இந்த ஏர்லைன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பாட்டுக்கு இழுக்கடிப்பாங்க. ஃபைவ் ஒர்க்கிங் டேஸ் அப்படின்வாங்க, இல்ல we will you will get your refund in seven working days அப்படின்வாங்க. அந்த செவன் ஒர்க்கிங் டேஸ் பாத்தீங்கன்னாக்க முன்னாடி ஒரு சாட்டர்டே சண்டே இருக்கும், பின்னாடி ஒரு சாட்டர்டே சண்டே இருக்கும். அது ஒன்பது நாள் ஆயிடும். ஒன்பது ரெண்டு பதினோரு நாள் ஆயிடும். அந்த பதினோரு நாள்ல வந்து ப்ராசஸிங்ல இருக்கு அப்படின்னுவாங்க. ஏதாவது சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் இழுக்கடிச்சிருவாங்க. அந்த பதினஞ்சு இருபது நாளுக்கு நூற்றுக்கணக்கான கோடியில ரூபாய் இவங்க டிக்கெட் பணத்தை வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனிக்கு எவ்வளவு வட்டி மிச்சமாகுதுன்னு பார்க்கணும் நம்ம. அதனாலதான் உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள. அதை தவிர சில பேர்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த லக்கேஜ் எங்க போயிருக்குன்னே தெரியல, எந்த ஏர்போர்ட்ல இருக்கு, எந்த ஏர்பிளேன்ல இருக்குன்றது தெரியல, அதற்கான காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்லி டிஜிசிஏ சில அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு வரவேற்கத்தக்கமான இதுதான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. இப்ப நம்ம முக்கியமா எதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, சில டெலிவிஷன் இன்டர்வியூஸ் நியூஸ் எல்லாம் படிச்சேன். அதுல குறிப்பா சொல்லணும்னா கேப்டன் இஷான் கலீத் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு ரிபப்ளிகன் டிவி தான் நினைக்கிறேன், அந்த டெலிவி ஆர்டிவின்னு போ அதான் அவங்களுடைய இதுல வந்து சொல்லியிருக்காரு, இந்த இண்டிகோ ஏர்லைன்ஸுக்கு நல்லாவே தெரியும் பிளைட் கேன்சல் பண்ண போறான்னு சொல்லிட்டு, விமான ஓட்டிகள் வந்தாச்சு, பயணிகள் வந்தாச்சு, ஆனா ஏன் இவங்க தனக்கு தெரிஞ்சு இருந்துமே விமானத்தை கேன்சல் பண்ண போறோம், இந்த ரூல் ரெகுலேஷன் வந்தாச்சு, அமலுக்கு வந்தாச்சுன்னு தெரிஞ்சுமே இவங்க தப்பு செஞ்சிருக்காங்கன்னா அவங்க தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. பல விதமான தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு சதித்திட்டம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு ஏத்த மாதிரி லாப நோக்குல உடனே மற்ற விமானங்களும் தங்களுடைய விலையை கட்டணத்தை ஏத்திருக்காங்க, ஹோட்டல்ல இருக்கிற ரூம்களும் விலையை ஏத்திருக்காங்க. ஆக மொத்தம் இது ஒரு சிண்டிகேட்டட் எஃபர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இஷான் காலித் அப்படிங்கிற இவர் வந்து ஒரு முன்னாள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல பெரிய பதவியில இருந்து ரிட்டையர் ஆனவர், மிக மிக அனுபவம் மிக்கவர். அவர் தன்னுடைய அனாலிசிஸ்லாம் வச்சு இந்த மாதிரி சொல்றாரு. இது வந்து நத்திங் பட் எல்லாமே முன்னாலா தெரியும். ஏன்னா ஏதோ நேத்துக்கு சொன்னா இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. பதினெட்டு மாசமா சொல்லிட்டு இருக்கு. இவங்க வந்து இந்த இந்தியன் indigo airlines அரசாங்கத்தையும் டிஜிசிஏவையும் ஏமாத்திருக்காங்க. அதை விட மிக கொடுமையானது என்னன்னா, பயணிகளை ஏமாத்திட்டாங்க. கேன்சல் பண்றோன்னு அவங்க ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கலாம். ஒரு எஸ்எம்எஸ்லாம் நீங்க அனுப்புனீங்கன்னா கிட்டத்தட்ட டக்குன்னு ஐயாயிரம் பேருக்கு போயிடுது ஈஸியா. ஆனா எல்லாரும் ஏர்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்லி லேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேன்சல் செஞ்சது ஒரு ஃப்ராடு, ஒரு தகுடு தத்தம், ஒரு சதி திட்டம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நம்ம பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி பல நிகழ்வுகள். ஸோ புட்டின் வரும்போது கவனம் சிதறலை ஏற்படுத்தி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உறவை கெடுத்து குட்டிச்சோராக்கி கவனத்தை வேற பக்கம் திசை திருப்புவதோடு அல்லாமல் இந்தியாவின் மேல ஒரு அவதூறு, ஒரு அவமதிப்பு, ஒரு நம்பிக்கையின்மை, ஒரு கீழ்த்தரமாக மற்ற நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய வகையிலான நிகழ்வு இந்த indigo நடத்தியுள்ளது அப்படிங்கிறது தான் இப்ப முக்கியமான செய்தி நமக்கு. சரி, இதை தவிர என்ன செஞ்சிருக்கலாம் இந்த indigo அப்படின்றதையும், அதை விட்டுட்டு வேற என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர். indigo என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேசஞ்சர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க, வருடத்துக்கு போயிட்டு வராங்க அவங்களுடைய பிளைட்ல. இந்த ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேசஞ்சர்ஸ்ல இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பைலட் இவங்க எக்ஸ்ட்ராவா ரெக்ரூட் பண்ணணும். சமயத்துல சந்தேகம் வரலாம், சார் ஆயிரம் பைலட்டுக்கு திடீர்னு ரெக்ரூட் பண்ணா எங்க சார் போவாங்க? அதனாலதான் பதினெட்டு மாத டைம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பைலட் ரெக்ரூட்மெண்ட்டை பத்தின முன்னெடுப்பு ஒரு இன்ச்சு கூட பண்ணவே இல்லை, ஒரு சின்ன துரும்ப கூட அசைக்கல. ஆக பதினெட்டு மாசத்துல இவங்க ஈஸியா வந்து ஒரு ஆயிரம் பைலட்டை அப்படியே வந்து பதினெட்டு மாசத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, ஐம்பது அறுபது பைலட்டா யூஸ் பண்ணியிருந்தா கூட தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி நாற்பது பைலட் வரைக்கும் ரெக்ரூட் பண்ணிருக்கலாம். பண்ணவே இல்லை இவங்க. சரி, ஒரு சார் அது பைலட் ஆயிரம் பைலட் வச்சாங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பைலட்டுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதை விட குறைவாகவும் இருக்கும். நான் ஒரு உத்தேசமா அந்த ஹையர் லெவல்லயே எடுத்துக்கிறேன். அப்படின்னா ஆயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு நஷ்டமாகாதா அப்படின்னு அதற்கு ஈஸியா ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்லலாம். ஒரு கோடியே நாற்பது லட்சம் பயணிகள் பயணிக்கிறாங்க வருஷத்துக்கு. அறுபது ரூபாயில இருந்து எழுபது ரூபாய் வச்சுக்கோங்க, ஒரு டிக்கெட்டுக்கு எழுபது ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணுங்க. அறுபது எழுபது ரூபாய் வந்து விமான பயணத்துல அதிகரிப்பதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா விமானத்துல பயணிக்கக்கூடியதுல கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதம் வந்து எல்லாம் பிசினஸ்க்காக போறவங்க தான். அவங்களுக்கு அந்த பிசினஸ் எக்ஸ்பென்ஸ்ல அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒன்றரை கோடி பயணிகளுக்கு அறுபது ரூபாங்கன்னா தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஆயிடுச்சு. எழுபது ரூபானாக்க நீங்க பாத்துக்கோங்க ஆயிரத்தி ஐம்பது கோடி ஆயிடும். அப்ப அந்த ஆயிரம் கோடிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவங்க ஈஸியா செஞ்சிருக்கலாம். ஆனா இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஆயிரம் பேரை ரெக்ரூட் பண்ணணும், அதுக்கப்புறம் விமானத்தை வேற அதிகரிக்கணும், அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், இதெல்லாம் இவங்களுக்கு செய்ய வேணாம். இருக்கிற கொஞ்சம் ஸ்டாஃபை வச்சு எப்படி அந்த ஜஸ்பால் பட்டியினுடைய வீடியோ பத்தி சொன்னேனோ, S O S airline, shortage of staff airline, அந்த மாதிரியே நடத்திக்கிட்டு போய் லாபத்தை பெரிய அளவுல சம்பாதிக்கணும் அப்படிங்கிற முனைப்புல தான் இவங்க இருந்திருக்காங்களே தவிர ஒரு சரியான முன்னெடுப்பை இவங்க செய்யவே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை. இது நமக்கு எல்லாருக்குமே ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இதை தவிர என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நான் வந்து எப் எப்ப இந்த இண்டிகோனுடைய பிரச்சனை பெரிய அளவுல வெடிச்சதோ, பயணிகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு அநீதி இழைக்கப்பட்டதோ, உடனே நான் அந்த இண்டிகோனுடைய ஸ்டாக் மார்க்கெட் பிரைஸை பார்த்தேன். அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல இண்டிகோனுடைய பிரைஸ் பயங்கர பிளக்சுவேஷன் மேல இருக்கு. அதுக்கப்புறம் பல ஹிஸ்டாரிக்கல் டேட்டா இல்லாம தேடி கண்டுபிடிச்சு, நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஒரு சில கிராஃப் எல்லாம் காமிக்கிறான். இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு இண்டியோ இண்டிகோவில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸ். நான் சொல்றது வந்து சாதாரண கீழ்நிலையில இருக்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டரை பத்தி நான் சொல்லல, மேல் நிலையில இருக்கக்கூடிய பல அதிக அளவிலான இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு உள்ள இருந்து விஷயம் தெரிஞ்சிருக்கு. இன்சைடர் ட்ரேடிங் நடந்திருக்கு, தெள்ள தெளிவா தெரியுது. அந்த பிரைஸ் பிளக்சுவேஷனை பத்தி மேல கீழே மேல வித்துட்டு கீழே வாங்கியிருக்காங்க, கீழே திருப்பியும் வாங்கிக்கிட்டு திருப்பி மேல கொண்டு போய் வித்துருக்காங்க, அதுல வேற பயங்கரமா லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் எதை பத்தி நான் பார்த்தேன் அப்படின்னா, இந்த இண்டிகோவினுடைய ப்ரமோட்டர்ஸ்னு சொன்னேன் இல்லைங்களா, ராகுல் பாட்டியா, அவர் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு, இது வரைக்கும் வாயே திறக்கல. சிஇஓ பீட்டர் எல்பர்ஸ் மட்டும்தான் வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ராகுல் பாட்டியா வாயை மூடிட்டு இருக்காரு. இப்ப அவரை கூப்பிட்டு என்கொயரி எல்லாம் இருக்கு, எல்லாம் செய்வாங்க. அதுவும் மோடி அரசு விடாது இவங்களை. மக்கள் நலம் சார்ந்த அரசாக இருக்கும்போது என்ன செய்யறது? மக்கள் வந்து திடீர்னு மோடியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பிஜேபி கவர்மெண்ட் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் அமைச்சர் வந்து என்டிஏல இருக்கிறது டிடிபி அமைச்சர். இதுதான் வந்து சம்டைம்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோஅலிஷன்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் தான், ஒன்னும் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்காக விட்டுட மாட்டாங்க. அதையும் நம்ம கண்டிப்பா இண்டிகோ வந்து ஒரு மிகப்பெரிய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கான தண்டனையும் அனுபவிக்கும். மிகப்பெரிய அளவுல ஃபைன் கட்ட வேண்டியதாகத்தான் இருக்கும். கண்டிப்பா வரும், நீங்க வேணா பாருங்க, அது கண்டிப்பா வருதா இல்லையா. சரி, அடுத்ததா நான் எதை பார்த்தேன் அப்படின்னா, இந்த ராகுல் பாட்டியா ஒரு அவர் தான் மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டர் ப்ரமோட்டர். அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கங்குவால் ஃபேமிலி அப்படி. இந்த கங்குவால் ஃபேமிலிக்கு வந்து ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவர் பேர் வந்து ராகேஷ் கங்குவால், ஒய்ஃப் பேர் வந்து ஷோபா கங்குவால். இவங்க வந்து ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, ஃபேமிலி ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. சின்கர் பூ ஃபேமிலி ட்ரஸ்ட் அப்படின்னு, சின்கர் பூ ஃபேமிலி ட்ரஸ்ட் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த ட்ரஸ்ட் கிட்ட தான் ஹோல்டிங்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு சதவிகித ஹோல்டிங் இருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல, கவனிங்க, இது டிசம்பர் முதல் வாரம், அதை விட்டுடுங்க, செப்டம்பர் அக்டோபர் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மிகப்பெரிய அளவிலான பங்குகளை மார்க்கெட்ல வித்திருக்காங்க இந்த கங்குவால் ஃபேமிலி. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள, ஆக்சுவலா எக்ஸாக்டா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள பங்குகளை மார்க்கெட்ல வித்திருக்காங்க. இத பத்தி பிடிஐ நியூஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி இவங்க செஞ்சதுக்கு அப்புறமா அதுல என்ன ஃபர்தரா நியூஸ் படிச்சேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட இவங்க ஒரு மிக குறைவான ஒரு இரண்டு சதவீதம் மூன்று சதவீத பங்குகளை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி இருபத்தி எட்டு சதவீத பங்குகளை தாங்க ஏற்கனவே வச்சிருந்ததை மார்க்கெட்ல வித்தாச்சு. இது வந்து ஆகஸ்ட்ல வித்தது ஓபன் மார்க்கெட். முன்னெல்லாம் சாதாரணமா என்ன செய்வாங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷன் இன்ஸ்டிடியூஷன் வாங்குவாங்க. ஏன்னா பல்கா விற்கும் போது ரீட்டைலர் வாங்க முடியாது, அது ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் வாங்கும். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரோ இல்ல டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரோ வாங்குவாங்க. எஃப்ஐஐ ஆர் டிஐஐன்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ்ல என்ன ஆயிருக்குன்னா ஓபன் மார்க்கெட்லயே வித்திருக்காங்க. இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்குமான பங்குகளை தாங்கள் வித்து விட்டார்கள். கடந்த, அதுவும் எப்ப சொல்றாங்கன்னா கடந்த ஆறுல இருந்து எட்டு மாத காலகட்டத்துக்குள்ள வித்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்பனா என்ன இருக்கு, பதினெட்டு மாதத்துக்கு முன்னாடியே கைட்லைன்ஸ் தான் வந்து எஃப்டிடிஎல் பத்தி. ஆனா இவங்க வந்து எதையுமே செய்யல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த விமான கம்பெனியின் மேல, இண்டிகோவின் மேல கண்டிப்பாக நடவடிக்கை, அதுவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட போகிறதுன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லாம் ஒரு கூட்டு களவாணி போட்டு ஷேரை வித்துட்டு வெளியில வந்திருக்காங்க. எவ்வளவு பொறுமானம் உள்ள ஷேரை வித்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள ஷேரை இந்த கடந்த ஆறு எட்டு மாதத்துல வித்துருக்காங்க. நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு பிடிஐ மூலமா. அப்பனா இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு இந்த கம்பெனி சரியில்லை, இந்த கம்பெனியில வந்து பாதுகாப்பு சரி கிடையாது, பயணிகளுடைய பாதுகாப்பை இவங்க வந்து இரண்டாம் பட்சமா நினைக்கிறாங்க, லாபத்தை மட்டும்தான் நோக்கமாக கொண்டிருக்கு, இதுல இருந்து நம்ம விலகிறது நல்லதுன்னு சொல்லிட்டு தான் இந்த அமெரிக்க வாழ் ஃபேமிலியான இந்த ராகேஷ் கங்குவாலும் அவருடைய மனைவியான சோபா கங்குவாலும் ஷேரை வித்து கம்பெனில இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இது எல்லாமே இப்ப என்கொயரி வருதுன்னா விசாரணையில இது எல்லாமே என்ன ஆக போகுதுன்னா இன்சைடர் ட்ரேடிங்னு கொண்டு வரும். ஆனா இந்த ராகேஷ் கங்குவாலையும் அந்த சோபா கங்குவாலையும் ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க அமெரிக்க பிரஜை ஆயிட்டு அங்க குடியுரிமை. ஆனா கண்டிப்பா இந்தியாவில இருக்கக்கூடிய ராகுல் பாட்டியா அந்த மாதிரி. சோ அவங்க ஏற்கனவே சொன்ன இரண்டு ராகுலுக்கு நடுவுல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு அப்படின்னு. சோ இந்த நடந்த நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது இதனுடைய இறுதி கட்ட முடிவாக என்ன வரும்னா இந்தியாவிற்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு சதி அப்படின்னு தெள்ள தெளிவா வரத்தான் போகுது. அதான் நம்ம பொறுத்திருந்து கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு தேதிக்கு திருப்பியும் ஏர்லைன் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எஃப்டிடிஎல் கைட்லைன்ஸ் வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது மேலும் கடுமையாக திருப்பியும் கொண்டு வருவாங்க. ஏன்னா மற்ற ஏர்லைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இந்த IndiGo மட்டும்தான் ஃபாலோ பண்ணல. இதுக்கு நடுவுல ஷேரை வித்து இன்சைடர் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. பலவிதமான தகுடுதத்தங்களை இந்த IndiGo கம்பெனி பண்ணியிருக்கு. பயணிகளுடைய சேஃப்டியை பத்தி கவலைப்படல, லாப நோக்கம் மட்டுமே அவங்களுக்கு முதன்மையாக இருந்திருக்கு. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும், அதுதான் என்னுடைய சிறிய வேண்டுகோள். ஆனா அந்த சார்ஜ்டு மைண்ட் அப்படின்னும் போது அவங்களுடைய கோப வெளிப்பாடு அரசாங்கத்து மேலதான்.
லேட்டஸ்ட்டு நியூஸ் இப்போ என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, IndiGo டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய இமேஜ் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. அதாவது கஸ்டமர் வந்து ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. Indigo நிறுவனத்தின் மேலே ரொம்ப கோவத்துலேயும் இருக்காங்க. அதனால் அதை தவிர்த்து மற்ற ஏர்லைன்ஸுக்கு கஸ்டமர் போயிடக்கூடாது அப்படிங்கிற சில முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க. அதுக்காக மேலும் ஒரு தகாத செயலை தான் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நூற்றுக்கணக்கான சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு சொல்லவங்களுக்கு சொல்லக்கூடியவர்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள இண்டிகோவை பற்றி நல்ல செய்தியும் அரசாங்கத்தின் மேலே சில பழியையும் ஏற்படுத்துகிற மாதிரி செய்திகளை வெளியிட சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸு வந்திருக்கு.
ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.